கரெக்டாக இப்போ மணி 7:20 ஆச்சு. 20 படி ஏறி இறங்கணும்னு மூச்சு வாங்குது. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா அதுக்கு வாட்டி பாதி மலைக்கு வந்துட்டோமா? பாதி மலை கூட இல்லை, இதுவே இவ்வளோ ஹைட்டில் இருக்கும். செம வியூவாக இருக்குது பாருங்க. சந்துரு, இதை நம்ம தளபதி சொல்லணும், வாழ்க்கையில் முன்னே இருக்க பின்னாடி போவோம், பின்னாடி இருக்க முன்னாடி வருவான். இப்போ அவர் பின்னாடி போயிட்டாரு. கொஞ்சம் தூரம் தான் வந்துருக்குறோம், மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ரெஸ்ட்டை போடுறோம். இப்படின்னா அவுத்தரலாம் சந்துரு மாதிரி,
ஏங்க ஆமாங்க நீங்க வேற.
கூச்சமே இல்லை. கார்த்தின்னு பேர் வச்சாலே கேமராமேனாக தான் மாட்டிடுறாங்க. இந்த கார்த்தியும் இப்போ வந்துட்டு கேமராமேன் ஆகிட்டார். நம்மளுக்கு சேலரியே இல்லை, பொங்கலும் பிள்ளையார் படி கழிச்சு போடுறாங்க. படி இருந்தது, இப்போ வந்துட்டு இந்த மண் பாதை தான் இது ரெடி பண்ணி இருக்கிறாங்க. ரெண்டு சைடு வந்துட்டு கல்லை போட்டு. கேங்லேயும் நம்ம தாங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். உங்கள் அத்தை ஏற்றி விடணும், பொண்ணை கொடுத்துருவாங்க.
ஆ ஓடுங்க ஓடுங்க, அவ்வளோதான், எனக்குள்ள நாக்கு தள்ளி போயிடும்.
பொதுவாக வர்றீங்க, வாங்க சீக்கிரம் போகலாம். என்ன சந்துரு ரொம்ப மூச்சு வாங்குதா?
ஏங்க எனக்கு மூச்சு வாங்குதா, உங்களுக்கு மூச்சு வாங்குதா?
வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு உயரமான இடத்துல ஏறும் போது சரி, அது வாயில மூச்சு விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பேசக்கூடாது, அதிகமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ வீடியோ.
அதே தான் அப்போ நடந்துச்சு.